தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச பாரதிய சுருக்கமா ஒரு வரிகள்ல நான் சொல்லிட்டு போலான்னு முயற்சி பண்றேன். பாரதியை படி பாரதிரப்படி பாரதியை படி பாரதிரப்படி. பல நூற்றாண்டுகளாக புதிய சிந்தனை சிறப்பின்றி வறண்ட பூமியாக கிடந்த இலக்கிய உலகத்திற்கு சுரந்த பாலாய் பொழிந்தவன், வீரபாரதம் அடிமையானதன் மூலகாரணம் கண்டு சொன்னவன், நாட்டுக்குள் ஒரு சாதிக்கு இன்னொரு சாதி அடிமை, வீட்டுக்குள் ஆண் சாதிக்கு பெண் சாதி அடிமை என்று அடிமைத்தனத்தை வேளாண்மை செய்து வேறுபட்டு கூறுபடுத்தி கிடந்த இந்த தேசத்தில் தான் எழுதிய எழுத்தாலும் தன் வாழ்ந்த வாழ்க்கையாலும் ஒற்றுமையை கற்றுத் தந்தவன், ஏட்டில் எழுதி எழுதி வெள்ளை வேட்டு வைத்தவன், வாட்டி வதைத்த சாதி கொடுமைக்கு தன் பாட்டாலை வைத்தியம் பார்த்தவன், கடவுளுடன் கூட வளையாமல் என்று வல்லமை கேட்டவன், வரமாய் வாழும் உயிர்களை பேரிட கடவுளுக்கு உத்தரவு போட்டவன், கஞ்சிக்கெல்லா காரணத்தை கண்டு சொன்னவன், கல்வி கற்று பஞ்சம் நீங்கி பாறை நம்மை ஆளச் சொன்னவன், கோபம் நீக்கி ஆயுள் நீட்டும் வழியை சொன்னவன், அன்பு காட்டி மாண்ட பின்பும் வாழச் சொன்னவன், அதே வழியில் தானும் வாழ்ந்து இன்றும் வாழ்பவன் என்றும் வாழ்பவன் பாரதியை படி பாரதிரப்படி. பாரதியை படித்தால் அச்சம் நீங்கும், காலை நடுநடுங்க விழிக்கும் கண்கள் கிடைக்கும், வியனுள் அனைத்தையும் முதலடுகரும் அகத்திலே அன்பெனும் வெள்ளம் ஊற்றெடுக்கும், நாம் செத்த உடலாகும் முன் நம் சிந்தை தெளிவாகும், நம் வாழ்வின் நோக்கம் புரிந்துவிடும், அதை நிறைவேற நம் மனதில் உறுதி வரும். பாரதியை படி பாரதிரப்படி பாரதிபதி என உன்னை ஏற்றும் படி ஏற்றும் நீ படி அப்படிங்கிறது அந்த கவிதை. மிக்க மகிழ்ச்சி.